வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி தெற்கு மாவட்டம் கம்பம் நகர அமமுக சார்பாக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான 8ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இப்போட்டிக்கு தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முத்துசாமி, கழக அமைப்பு செயலாளர் ஸ்டார் ரபீக் ஆகியோர் தலைமை வகித்தனர். நகர்கழக செயலாளர் மணி முன்னிலை வகித்தார். போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு நகர்கழக செயலாளர்கள் மணி, சுரேஷ் ஆகியோர் சார்பில் முதல் பரிசும், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் அசோக்குமார், நகர கழக துணைச் செயலாளர் சலீம் ஆகியோர் சார்பில் இரண்டாம் பரிசும், ஒன்றிய கழக செயலாளர் சிவா, நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பரமேஸ்வரன் ஆகியோர் சார்பில் மூன்றாம் பரிசும், ஒன்றிய கழக செயலாளர்கள் நீதி, பிரகாஷ் ஆகியோர் சார்பில் நான்காம் பரிசும், நகர பிரதிநிதி சாமண்டி போரூர் கழக செயலாளர் கர்ணன் ஆகியோர் சார்பில் ஐந்தாம் பரிசாக சுழல் கோப்பைகள் மற்றும் ரொக்க பரிசுகள் மற்றும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கிரேட் காளி. நன்றி, வணக்கம்.